ஹாய் மிலிட்டன்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அலி இத்ரிஸ் கார்டை வச்சு அலி இத்ரிஸ் பெட்ரோல் பங்க்கில் எப்படி பெட்ரோல் போட போகிறோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
சவுதி அரேபியாவுக்கு வந்தப்போ இந்த விஷயம் தெரியாமல் கொஞ்சம் நான் தடுமாற்றமாக இருந்தேன். அதனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை மற்றவங்கள்ட்ட பகிர்வோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி வாகனத்தை ஓட்டிகிட்டு இருக்கக்குள்ள இந்த மாதிரி தற்கூரிங்க நடுவில் நின்று டோரை திறக்குங்க. தயவு செய்து நீங்கள் ரோடு கிராஸ் பண்ணக்குள்ள பார்த்து கிராஸ் பண்ணுங்க. மேடத்தை சாலிட்டர் மேலே இறக்கி விட்டுட்டு கார்டை வந்து ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறேன், போய் பெட்ரோல் போட்டு வந்துன்னு சொன்னாங்க. நம்மகிட்ட இருக்கிற கார்டு பார்த்தீங்கன்னா அலி த்ரீஸ் கார்டு தான். அது அலி த்ரீஸ் பெட்ரோல் பங்கில் மட்டும் தான் பெட்ரோல் போட முடியும். இந்த பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த ரோட்டை தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு ஆக்சிடென்ட் ஆனிச்சு. அது சம்மந்தமான ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி வச்சிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வாகனத்தை என்றைக்கு இயக்கக்குள்ளே கொஞ்சம் பார்த்து இயக்குங்க. நிறையா தற்கொலைகள் இங்கே வந்து ரியாத் சைடில் தான் சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து ஓட்டிங்க. நம்ம இப்போ அலி த்ரீஸ் பெட்ரோல் பங்கு நெருங்கியாச்சு. பெட்ரோல் போடுறதுக்கு முன்னாடி உங்கள் காரில் லெஃப்ட் லெஃப்ட் சைடாக ரைட் சைடாக பெட்ரோல் போடுவாங்கன்னு சொல்லி தெரியாது, நிறையா பேருக்கு தெரியாது. எனக்கே ஃபஸ்ட் டைம் தெரியல. அதுக்கப்புறம் என் கஃபில் தான் சொன்னார், நீங்கள் பெட்ரோல் போடுறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல இருக்கிற அந்த பெட்ரோல் ஆப்ஷன்லேயே வந்து லெஃப்ட் சைடில் ஏரோ போட்டுருந்துச்சுன்னா உங்களுடைய பெட்ரோல் வந்து லெஃப்ட் சைடில் தான் அந்த ஹோல் இருக்குன்னு அர்த்தம். அதே ரைட் சைடில் இருந்துச்சுன்னா ரைட் சைடில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நிப்பாட்டிக்கணும். பெட்ரோல் போடுறதுக்கு முன்னாடி அமௌண்ட்டு கார்டில் எவ்வளோ இருக்கோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி தான் பெட்ரோலும் போடுவாங்க. நம்ம ஃபுல்லுன்னு சொன்னால் ஃபுல் போடுவாங்க. இல்லை நம்ம நூறுரூவா வச்சுக்கிட்டு நம்ம இருபது ரியாலுக்கு போடணும்னு சொன்னால் அந்த இருபது ரூபாய்க்கு மென்ஷன் பண்ணி போடுவாங்க. இதே நான் ஃபுல்லுன்னு சொல்லிட்டேன், ஆனால் பேலன்ஸ் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா என்னமோ சம்திங் தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபுல்லுன்னு சொல்லிட்டேன். அதிலே எப்படி ஃபுல்லுன்னு சொன்னாலும் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பெட்ரோல் கன்சியூம் ஆகும். ஒரு வேளை நூற்றி அறுபது ரூபாய்க்கு நம்ம பெட்ரோல் போடணும் அப்படின்னு சொன்னாலும் நூற்றி நாற்பது ரூபா இருந்துச்சுன்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்குள்ள பெட்ரோல் தான் நம்ம ஃபில் பண்ணுவாங்க. நார்மலாக பெட்ரோலோட இதை ஆக்சுவலாக நாசியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கார்டு அந்த ஷோ ஆகிற அந்த டிஸ்பிளேல வச்சுருவாங்க. வச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஓகே ஆகிடும். திரும்பி நம்மள்ட்ட கார்டு ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பெட்ரோல் ஃபுல்லாக ஆரம்பிச்சிடும். ஸ்டாப் பண்ணுறப்ப ஐம்பத்தாறு கிலோமீட்டரில் தான் வந்து எம்டி ஆகும்னு சொல்லிட்டு அந்த கண்டிஷனில் தான் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஆரம்பிச்சிருச்சு.
அட, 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 சும்மா சொல்லக்கூடாதுப்பா. காட்டி கேட்டதுக்கு ஒரு புள்ள தூக்கி போட்டு அப்படியே ஆளை தடுமாற விட்டாங்க.
பெட்ரோல் ஃபுல்லானதுக்கப்புறம் நம்ம கிளம்பியாச்சு. சவுதி அரேபியா பொறுத்தளவுக்கு எல்லா பெட்ரோல் பங்க்லையும் ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குங்க. சம்டைம்ஸ் நம்ம வெளியே வந்து ஒரு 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 மணிக்கு மேலே நம்ம ஏதாச்சும் நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போய் ஜாமான் வாங்கணும் கொள்ளணும்னா சில இடத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ மேக்ஸிமம் சவுதி ரியாத்தை பொறுத்தளவுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்குது. இருந்தும் சில கடைகள்லாம் இருக்காதுங்க. அப்போதைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்கில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம். அது எப்போதுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன்லேயே தான் நம்ம இருக்கும். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம டேராக மேடம் பிக்கப் பண்ண போயாச்சு. போனதுக்கப்புறம் அங்கே டியூட்டி முடிகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. ஏதோ எமர்ஜென்சி சொந்தக்காரங்களை வந்து நம்ம தக்ஸி ரோட்டில் இருக்கிற துர்க்கி ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நம்ம பார்க்கிங்கில் வண்டி நிப்பாட்டி அஞ்சு மணி நேரம் வெயிட்டிங்க. சுத்தமாக என்னால் முடியல, ரொம்ப டயர்டாகிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்பி நானாகவே ஒரு ஒன்றரை மணி ஆனதுக்கப்புறம் நான் மெசேஜ் பண்ணேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க நான் மறந்துட்டேன், நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் நேரத்தில் மண்டைக்கு ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் சரி என்ன தான் பண்ணுறது, வேலைக்கு தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேராக ரூமுக்கு கிளம்பி வந்து படுக்கிறது கரெக்டாக மூணு மணி ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.